திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. நவராத்திரி நாயகியின் வழிபாட்டுச் சிறப்புகள். நவராத்திரி விரதம் என்பது சக்தியை நோக்கி அனுட்டிக்கும் இந்து சமய விரதங்களில் ஒன்று. மனிதனுக்கு அவசியமான ஆற்றலின் அதிதேவதையாக விளங்குகின்ற சக்தியை போற்றும் விரதமாக நவராத்திரி விரதம் அனுட்டிக்கப்படுகிறது. நவராத்திரி காலத்தில் முதல் 3 நாட்கள் வீரத்தை வேண்டி துர்க்கையை வழிபடுகின்றனர். அடுத்த 3 நாட்கள் செல்வத்தை வேண்டி லக்குமியை வழிபடுகின்றனர். இறுதி 3 நாட்கள் கல்வி கலைகளை வேண்டி கலைமகளை வழிபடுகின்றனர். மகா சங்கார காலத்தின் முடிவில் இறைவன் உலகத்தை உண்டாக்க விரும்பின போது இச்சை என்ற சக்தியும் அது எவ்வாறு தோன்றியது என்று அறிந்தபோது ஞான சக்தியும் தோன்றின. பின் கிரியா சக்தியினால் இறைவன் உலகை படைத்தான் என்ற கருத்தே நவராத்திரி விழாவில் விளக்கப்படுகின்றது. நவராத்திரியில் முதல் 3 நாளும் இச்சா சக்தியின் தோற்றமான துர்க்கையின் ஆட்சி காலம். இதில் இறைவன் உலகத்தை வாழ்விக்க விரும்புகின்றான். நடுவில் உள்ள 3 நாட்களும் ஞான சக்தியின் தோற்றமான லக்குமியின் ஆட்சி காலம். இதில் இறைவன் ஆன்மாக்களுக்கு தனு கரண புவன போகங்களை கொடுக்கும் முறையை அளிக்கின்றார். இறுதி 3 நாட்களும் கிரியா சக்தியின் தோற்றமான சரஸ்வதியின் ஆட்சி காலம். இதில் இறைவன் முன் அறிந்தவாறு அருள் வழங்குகின்றார் என்பது ஆகமத்தின் உள்ளுரையாகும். ஆலயங்களிலும் இல்லங்களிலும் பிம்பம், கும்பம் இவைகளால் 9 நாட்களிலும் வழிபடுபவர்கள் நவராத்திரிக்கு வேண்டிய பூசைக்கு தேவையான பொருட்களை அமாவாசையன்றே சேகரித்து கொண்டு ஒரு வேளை உணவு உண்டு பிரதமையில் பூசை தொடங்க வேண்டும். நறுமணமுள்ள சந்தனம், பூ இவைகளுடன் மாதுளை, வாழை, பலா, மா முதலியவற்றின் கனிகளை மிகுதியாக வைத்து நெய் சேர்த்த அன்னம், வடை, பாயாசம் முதலியவைகளை நிவேதித்தல் வேண்டும். புனுகு, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், கஸ்தூரி, சந்தனம், அகிர்பட்டை, பன்னீர் இவைகளுடன் கூடிய அஷ்டகந்தகம் சாத்தி துதித்து பலவித ஆடல் பாடல்களால் தேவியை மகிழ்விக்கச் செய்ய வேண்டும். நவராத்திரியில் ஸ்ரீதேவியை துதித்து வழிபடுவோர்க்கு தேவியானவள் சகல சௌபாக்கியங்களையும் நல்குவாள் என்பது மட்டுமல்லாமல் வீடு பேறாகிய முக்தியையும் நல்குவாள் என்று சிவ ஆகமம் கூறுகிறது. திருச்சிற்றம்பலம்.